ஹலோ நண்பர்களே, குவைத்திலிருந்து மூன்று தமிழர்கள் குவைத்தினுடைய கப்பலை எடுத்துக்கிட்டு இந்தியாவிற்கு வந்திருந்தாங்க. எந்த ஒரு பாஸ்போர்ட் எதுவுமே இல்லாமல் தப்பிச்சு வந்திருந்தாங்க. அவங்க தற்பொழுது மும்பையினுடைய போலீசார் பிடியில் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. என்ன சம்பவம் அப்படிங்கிறத தான் விரிவாக பார்க்க போகிறோம். அவர்களுக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குவைத்திற்கு மீன்பிடி தொழிலிற்காக கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சார்ந்த விஜய் வினோத் அந்தோணி, சகாய அந்தோணி அனீஸ் மற்றும் ராமநாதபுரத்தைச் சார்ந்த நிதேசா டிதே அப்படிங்கிற மூன்று நபர்கள் வந்து வந்திருக்காங்க. இவங்க ஒரு குவைத்தி வீட்டில் வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஒழுங்காக சம்பளம் கொடுக்கல, எங்களை வந்து ஒழுங்காக பார்த்துக்கல, சாப்பாடு கொடுக்கல, இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை வைத்து குவைத்திலேருந்து தப்பிச்சு நாங்கள் வந்துட்டோம் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க வந்தது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைத்திலேருந்து தப்பிச்சு மும்பைக்கு வந்து வந்திருக்காங்க. மும்பையினுடைய எல்லோ கேட் காவல் நிலைய போலீஸார் வந்து இவங்களை செவ்வாய்க்கிழமை வந்து ரோந்து பணியில் இருக்கும் பொழுது பார்த்துருக்காங்க. என்னடா ஒரு ஒரு படகு வந்து திடீர்னு வருது அப்படின்னு சொல்லி அவங்கள விசாரிக்கும் பொழுது அவங்க அவங்களுக்கு தெரிந்த இங்கிலீஷில் வந்து பேசியிருக்காங்க. ஏன்னா அவங்க தமிழ்நாட்டை சார்ந்தவங்கிறதுனால மற்ற மொழிகள் வந்து தெரியலை. ஹிந்தி, மராத்தி போன்ற மொழிகள் இல் தெரியாததுனால தமிழில் பேசியிருக்காங்க. தமிழ்லையும் பேசி புரியலைங்கிறதுனால அவங்களுக்கு தெரிந்த இங்கிலீஷில் போலீஸ்கிட்ட சரணடைந்த மூன்று பேர்ட்டையும் கேட்கும் பொழுது, நாங்கள் குவைத்தில் கடந்த இரண்டு வருடங்களாக வேலை செஞ்சு வந்தோம். எங்களை அழைத்து சென்ற முகவர், அதாவது அந்த அரபி வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே மோசமாக எங்கள்கிட்ட நடந்துக்கிட்டாங்க, அதனால் அங்கேருந்து நாங்கள் தப்பிச்சு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக அவங்க ஆறாயிரம் லிட்டர் டீசலை படகுல வந்து நிரப்பிக்கிட்டு குவைத்திலிருந்து அந்த அரபியினுடைய போட்டை எடுத்துக்கிட்டு Saudi Arabia, Qatar, Dubai, Muscat, Oman, Pakistan வழியாக இந்தியாவுக்குள்ளே வந்து வந்திருக்காங்க. கைப்பற்றப்பட்ட ஜிபிஎஸ் மூலமாக இது வந்து அவங்க அதாவது போலீஸ்க்கு வந்து தெரிய வந்திருக்கு. தற்போது அந்த மூன்று தமிழர்கள் மீது பாஸ்போர்ட் இல்லாமல் சர்வதேச கடல் எல்லையை கடந்து இந்தியாவிற்குள்ளே நுழைந்ததற்காக ஒரு வழக்கு வந்து தொடரப்பட்டிருக்கு. கொலபா காவல் நிலையத்தில் இந்த வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டு தற்பொழுது அவங்க மூணு பேரையுமே வந்து சிறையில் வச்சுருக்காங்க. தீவிர விசாரணைகளுக்கு பிறகு அவங்களுக்கு என்ன நீதி கிடைக்கணுமோ அது கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து இந்தியாவில் நடந்த சம்பவம். தற்பொழுது அந்த அரபி அரபி வந்து குவைத்தினுடைய காவல் நிலையத்தில் ஒரு புகார் அளிச்சிருக்காங்க. இந்த மாதிரி என்கிட்ட இருந்து மூன்று நபர்கள் தப்பிச்சு அவர்களுடைய நாட்டிற்கு வந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி, அவங்க வந்து நான் வந்து எல்லா சம்பளத்தையும் சரியாக கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த அரபி குவைத்தினுடைய போலீஸ் ஸ்டேஷனில் எல்லா சீட்டுகளையும் வந்து கொடுத்துருக்காரு. நான் எந்த தவறுமே வந்து செய்யலை, அவங்க தான் வந்து தப்பிச்சு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மூன்று தமிழர்கள் மீது குற்றச்சாட்டு ஒன்று வச்சுருக்காங்க. இவங்க வந்து மது, போதைப் பொருட்கடத்தல் வழக்கில் வந்து நிறைய ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நான் கண்டித்தேன், இதனால தான் வந்து அவங்க தப்பிச்சு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி குவைத்தினுடைய போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அவங்க மேலே ஒரு கேஸை வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அரப் டைம்ஸில் இந்த செய்தி வந்து வெளியாகிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு குவைத்திற்கு கீழே வேலைக்காக போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல என்ன சூழ்நிலை இருந்தாலும் சரி, நம்முடைய இந்திய தூதரகம் வாயிலாகவோ அல்லது லீகலான ஏதாவது ஒரு வழியில் மட்டும்தான் வந்து நாம் சொந்த நாட்டிற்கு போகணும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் நம்ம மேலே பழியை போட்டுட்டு அதை வந்து நிரூபிக்கிற மாதிரி நம்மளுக்கே வந்து செஞ்சுருவாங்க. ஸோ ரொம்பவே கவனமாக இருங்க. இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.